முழு வீடியோவும் பாருங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கேரளாவில் தீபக்குங்கிற இளைஞர் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறாப்புல. பஸ்ஸில் நல்ல கூட்டம், உடனே நின்றுக்கிட்டு தான் போகிறாரு, கம்பியை பிடிச்சிட்டு போகிறாரு. அதே பேருந்தில் ஒரு பெண்மணி, சிர்ஜிதாங்கிற பெண்மணியை ஏறுறாங்க. அவங்க ஒரு ரீல்ஸ் பைத்தியம், சமூக வலைதளங்களாக ஆக்டிவாக இருக்கவங்க, ரீல்ஸ் பைத்தியம், கண்டமானிக்கு வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த வியூவே போல் பார்வையாளர் கம்மியாக இருக்கனால ஏதாவது செஞ்சு நம்ம பார்வையாளரை வந்து உயர்த்தணுமே அப்படி யோசித்துக்கிட்டு இருக்கிற டைமில் தான் பஸ்ஸில் என்ன செய்கிறாங்க, அந்த தீபக்குங்கிற இளைஞரை வந்து குறி வைக்கிறாங்க. குறி வச்சு ஒரு செல்ஃபி கேமராவில் வீடியோவை இப்படி ஆன் பண்ணிக்கிறாங்க. அவரை தீபக்கை பார்த்துட்டு இவங்களும் தெரியுறாங்க. அதில் எப்படா இவன் வந்து இடிப்பியான், கூட்டத்துக்குள்ளே அவன் பக்கத்தில் போவான், தீபக்குங்கிறவர் இடித்து அதை வீடியோவாக பதிவு பண்ணி இதை ரீல்ஸ் வியூக்காக பயன்படுத்திக்கிறலாங்கிற எண்ணத்தோட வீடியோ ஆன் பண்ணிட்டே போகிறாங்க. பஸ்ஸு வந்து அந்த பேருந்து நிறுத்தம் வந்துருச்சு. பேருந்து நிறுத்தத்தில் வந்து அந்த தீபக் இறங்க போகிறாரு. அந்த கை வச்சு இருக்க இடத்துல உள்ளே குறுக்க வராங்க. குறுக்க போய் இவங்க இவங்களே இவங்க உடம்ப வந்து அவர் கையில் வந்து இடிக்கிற மாதிரி போய் நிற்கிறாங்க. அவர் வந்து லைட்டாக இடிச்சிட்டு போய் இடிச்சிட்டு போகிறாரு. யதார்த்தம் நடந்தது. வந்து அதை வந்து வீடியோவாக அடுத்த நாளாக வந்து அதை நல்லா எடிட் பண்ணி அவர் கை வந்து படுறதை மட்டும் கரெக்டாக இது பண்ணி கட் பண்ணி நல்லா எடிட் பண்ணி அடுத்த நாள் போஸ்ட்டு பண்ணுறாங்க. போஸ்ட் பண்ணி பாருங்கள், பேருந்தில் போனால் இப்போ இது இல்லை, இந்த மாதிரி காம கொடுக்குறீங்க வந்து பெண்களை தேய்க்கிறியா, இடிக்கிறியா, கிள்றியா அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. அதை பொதுமக்களை கண்டுக்கல, என்னப்பா சைஸாக இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டுக்கல. ஆனால் அடுத்து அழு அழுகிற மாதிரி இப்போத்தே வீட்டை விட்டு வெளியே வரோம், படிக்க போகிறோம், வேலைக்கு போகிறோம், இவங்களால வந்து நாங்கள் திரும்ப வீட்டுக்குள்ளேயே அடங்கிடுவோம், ஒடுங்கிடுவோம் அப்படிலாம் பேசி பேத்தி எனக்கு அங்கே ஊருக்கு இங்கே இருக்கார்ல ஒருத்தவர், அவரோட பேத்தி மாதிரி பேசி வீடியோ போட்டிருக்கு. இவனு சாதாரண மக்கள் என்ன செய்வாங்க, பொம்பளை பிள்ளைங்க அது சிவப்பாக இருக்க பிள்ளை வந்து ஏதாவது சொன்னால் நம்புவாங்க இல்லை, அப்படி தானே இருக்க, நம்மளை வளர்த்து வச்சுருக்காங்க. அவங்களும் அந்த ப அந்த தீபக்குங்கிறவரை அசிங்க அசிங்கமாக ஆபாசமாக திட்டி வந்து அருவருக்கிற மாதிரி திட்டிட்டாங்க. திட்டி இது பண்ணோடனே அவங்க வீடு அந்த வீடியோ வைரல் ஆகி அந்த வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் தெரிஞ்சு வச்சு, அவங்க பிள்ளைகளுக்கு, அவங்க அம்மாவுக்கு, அண்ணன் தம்பிக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு இது பண்ணியிருக்கு. அவர் அவங்களும் பெருசாக எடுத்துக்கல. இந்த பிள்ளையை பார்த்தாலே தெரியுதுல, அந்த உரசுற வீடியோவில் கூட பார்த்தா அப்படியே சிரிக்கிறா பாருங்க, உரச போறியா உரச போறியா உரச போறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ அந்த இதுலேயே தெரியுது. அவன் முகம் அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கா, சிரிச்சுக்கிட்டே வீடியோ போட்டிருக்காப்பா, உன் மேலே தப்பே இல்லை, எங்களுக்கு நல்லா தெரியும், நீ வந்து இது இதை பெருசாக நினைக்காத, நம்ம சட்டப்படி இது பண்ணுவோம், காவல்துறையிட்ட பேசுவோம், நீதிமன்றத்துக்கு போவோம், உன் மேலே தப்பு இல்லை, உன் குடும்பம் அண்ணன் தம்பி நாங்கள் நம்புகிறோம், நீ எதுவும் கவலைப்படாத அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனாலும் அவர் வந்து உயிரை மாச்சிக்கிட்டாங்க. இப்போ என்ன கொடுமைன்னு பாருங்க, இந்த மாதிரி வியூ போடுறதுக்காக ஒரு வீடியோவை வந்து இவரே செட்டப்பு பண்ணி செட்டப்பு பண்ணி இது பண்ணியிருக்கு. உண்மையிலேயே அவர் வந்து தீபக்குங்கிறவர் உரசி இருந்தார், தொடாத தொடக்கூடாத இடத்துல தொட்டிருந்தாருன்னா அங்கேயே பலாருன்னு அரைஞ்சு மா மானங்கட்டவனே என்னடா வந்து இப்போ இப்படி மே மேலே கை வைக்கிற இது பண்ணுற பொம்பளைக்கு வந்து இதுக்குதே பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு வரீங்களா அப்படி இப்படின்னு பேசியிருக்கலாம், அங்கேயே பேசியிருக்கலாம். நான் நாலு பேர் சேர்ந்து அடிச்சிருப்பாங்க. வீடியோ எடுக்க வேண்டிய நோக்கம் என்ன? இதெல்லாம் திட்டமிட்ட செயல். அதில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் தெரிஞ்சு இடிக்கிறானா தெரியாமல் அடிக்கிறானா, இவன் வக்கர புத்தி இருக்கவனாங்கிறத அழகாக கண்டுபிடிக்கலாம். லேடிஸ் எந்த சகோதரியுமே ஈஸியாக கண்டுபிடிச்சி போடுவாங்க. கொஞ்சம் தள்ளி நின்றுக்குருவாங்க, கையறா வென்றுன்றுவாங்க. ஆனால் இந்த அம்மா எப்படா இடிப்பியான் அப்படின்ட்டு போகுது, உரசி உரசி போகுது. அவர் வந்து முடியாமல் வந்து இது பண்ணிட்டாப்புல. அதை எடுத்து போட்டு ஒரு உயிரே போச்சு, உயிரே போச்சு. இப்போ காவல்துறை வந்து வழக்கு பதிஞ்சிருக்காங்க இந்த அம்மா மேலே, சமூக வலைத்தளத்தை தவறாக பயன்படுத்துறது, அடுத்து வந்து உயிரை மாய்க்கிறதுக்கு தூண்டுறது அப்படின்னு சொல்லி வழக்கு பதிஞ்சிருக்காங்க. ரைட்டு தான். ஆனால் இவங்களுக்கெல்லாம் கொடூரமான தண்டனை கொடுக்கணுங்க, சும்மா விடக்கூடாது. இப்போ தமிழ்நாட்டில் கூட அந்த சின்ன சின்ன பசங்க ரீல்ஸ் போடுறாங்களே, அந்த திருத்தணியில் கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. சின்ன பையன் வந்து ஒரு வட மாநிலத்துக்கார வந்து இந்த ஒரிசாக்காரரை வந்து வெட்டி இது பண்ணி தாக்கி வீடியோ போட்டாங்க. இந்த மாதிரி கொடூரமான மனநிலை வியூக்காக என்ன வேணால் செய்கிற மாதிரி மனநிலைக்கு போகிறாங்க. இதை த வந்து அரசு வந்து கட்டுப்படுத்தணும். இதை வந்து கேரளாவில், அது கேரளாவிலாம் கூடுதலாக இருக்குது. அதை தமிழக முதலமைச்சர் ஐயா அவங்க நண்பர் பினராயி விஜயன்ட்ட சொல்லி இதெல்லாம் சரி பண்ணணும். தமிழ்நாட்டிலுமே இது சரி பண்ணணும். அவங்களுக்கெல்லாம் வந்து க இது கவுன்சிலிங் கொடுக்கணும். ரீல்ஸ்னால என்ன பிரயோஜனம், அவன் விருப்பமாக ஆடு பாடு அதெல்லாம் செய்யலாம், நாகரிகமாக பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்க பிள்ளைய திட்டுறாங்க. ஏ இந்த மாதிரி ஆள பதர்களை திட்ட மாட்டாங்க. இந்த பதருக்கு எவ்வளோ வக்கர புத்தின்னு பாருங்க, அப்படி நினச்சாலே பதறுது. ஒரு வக்கர புத்தி இருந்தால் அவன் எப்படா இடிப்பியாண்டு போய் நின்று அதை வீடியோ எடுத்து அதை குற்றம் சாட்டி வியூஸுக்காக செய்யணும்னா எவ்வளோ பெரிய இழிபிறவி. இவளுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுத்தாலும் தகுங்க. இவங்களை என்ன எந்த மாதிரி தண்டனை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். தமிழை போற்றி.